வணக்கம் வணக்கம். புதியதொரு காணொலியில் இனிதே சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பண்ண போறோம்னா, புதுசாக ஒரு தேனி பெட்டி வாங்கிருக்கோம். இந்த தேனி பெட்டியை நம்ம ஊருக்குள்ளே வைக்கிற அளவுக்கு நம்ம ஊர் ஒன்றும் ஒரு பெரிய பசுஞ்சோலை இல்லை. அதனால இங்கே நம்ம சைசனு தோட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். சைசனு தோட்டத்தில் ஒரு நல்ல ஸ்பாட்டாக பார்த்து வச்சு இதுலேருந்து லிட்டர் லிட்டராக தேன் எடுக்க போகிறோம். அதுதான் இன்றைக்கான காணொலி. வாங்க நம்ம இந்த தேன் பெட்டிக்குள்ள உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம்.
தேனி பெட்டிக்குள்ள உள்ள என்னெல்லாம் இருக்கும்? தேனீச்சும் தேனை தான் இருக்கும்.
இல்லை உள்ள
நண்பர் ஏன் இப்படி கிடந்து சாச்சிட்டு கிடக்கா?
இப்படிதான் நமக்கு வேட்டி இருக்கிறேன்னு கட்ட நல்லா இருக்கு. மக்களை, இப்போ நம்ம அந்த ஸ்பாட்லேருந்து தூக்கிட்டு வந்து இந்த கொல்லா மரத்துக்கு கீழே தான் வைக்க போகிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் நல்ல ஒரு இணலாக இருக்குது. அதனால் உள்ள நம்ம அதுக்கு முன்னாடி என்ன ஈச்செல்லாம் இருக்குது, எது எது எவ்வளோ சைஸில் இருக்குது, எந்த அளவுக்கு அடலாம் கட்டியிருக்குன்ட்டு பார்த்துருவோம். இப்படி பெட்டியை ஓப்பன் பண்ணிட்டு டக்குன்னு அன்சர் நிற்கக்கூடாது. டக்குன்னு ஈச்சி அன்சர் தான் வரும்.
வரும்.
வரும். அது நிறையா பெருகுனா வரும். நமக்கு இன்னும் பெருகலை. ஆ ஆ கூல் கூல். ஏ குடிச்சு குடிச்சு கொடிடா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த முள் என்னென்ன இந்தா இதுதான் அந்த முள். அந்த முள்ளை மட்டும் அப்படியே நேக்கா வா எடுத்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் சாக மாட்டான். அவன் ஏடு வீடியோ இங்கே வா.
அவ்வளோதான் முடிஞ்சு. அவ்வளோ சித்திர வீங்க. இந்த இது நீங்கள் தள்ளிடுங்க.
இதை நான் தள்ளி சைடில் வச்சுக்கிறேன். நீ இப்போ
ஆ சரி சரி. இது வந்து மாட்டிக்கிச்சு.
ஒட்டி ஒட்டி இருக்கும்.
இது வந்து ப்ரூட் சேம்பர். சரி, இது வந்து சூப்பர் சேம்பர். கீழே இருக்கிறது வந்து ப்ரூட் சேம்பர். காலிங்களா? ஏ இந்த சைடு நீங்கள் பிடிச்சி.
இல்லை, மேலே உள்ள தேன் வைக்கும், கீழே உள்ள குஞ்சு வைக்குமோ அப்படி சொல்லுங்க.
ஆமாம், மேலே உள்ளதில் வந்து அப்படி தெளிவாக சொன்னாதான்.
ம்
மேலே உள்ளது வந்து தேன் இருக்கும், கீழே உள்ளதுல வந்து அவிய இனத்தை பெருக்கிக்கிடுவாங்க. இதில் வந்து இப்போ நம்ம
சாக மாட்டியல, எடுங்க. என்ன என்ன
ஐயோ போச்சே.
ம் ம் ம்
எடுக்க பயந்து விடாதீங்க. வலிக்கியா?
ம்
வலிக்கியா?
இதில் வந்து தேன் அதாவது தேன் வைக்கும். இதில் கீழே குஞ்சு பறிக்கிறதுக்கு குஞ்சு எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. தேனீச்சி வளர்ப்பு தேனீச்சின்னொன்னே அந்த பெட்டு டாக் மாதிரி இருக்குன்னு பார்த்தா இது ஏகப்பட்ட கொட்டு கொட்டுது.
ரொம்ப கொட்டு.
கணக்கு இல்லாமல் எடுத்து
ஐயோ, மீண்டும் மீண்டுமா? டேய், அந்த போறான்டா. ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
2 கூட்டு இல்லை, 10 கூட்டு. சொல்லுங்க. 1 2 3 4.
இதுக்கு தான் லைட்டாக புகை போடணுங்கிறது. அது
இன்னைக்கு படுத்துறோம்.
லைட்டாக கை மட்டும்
மனுஷன் உங்களுக்கு ஒரு கூட்டு என்ன 10 கூட்டு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிறேன்.
வரணும்ல, அது என்ன நான் மட்டும் வருது.
கார் மட்டும் தான் வச்சுட்டானே.
என்ன கையில்
எனக்கு 5 6 கூட்டு பார்த்துக்கலாம்.
கைக்குள்ள
எனக்கு
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவ்வளோ அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சு.
அடுத்தது
இப்போ நம்ம புழு அறைய வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தேன் அறைய வைப்போம்.
எடுத்து கொண்டு போய்
6 கூட்டு.
பயந்தாளே.
ஏன்னா ஒரு குட்டியோட சொல்லிட்டேன். அதான் ஆனதுனே நம்ம சேனலுக்கு என்ன
ஒரு கடுக்கு
கை வீங்கிட்டல.
ஒன்றும் பண்ணாத.
கை வீங்கிட்டா?
ஆ ரைட். இப்போ நம்ம
பெட்டி எடு, பெட்டி எடு.
ஒரு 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 கொட்டு.
இந்த அறையும் வச்சாச்சு.
இல்லை வேலை மூஞ்சில இன்னும் ஒன்றும் கொட்டாமல் இருக்கு.
ஒரு ஒரு கொட்டு கொட்டுனா கொட்டே இருக்கும்.
இனி நம்ம கடைசி பெட்டியை வச்சு
இதுக்கு சொல்லிட்டான். நம்ம ஆனதுனே நம்ம தெரிய மாட்டேங்க பாருங்க.
மூடி போடுங்க.
ஒரு கொட்டு வைங்க ப்ரோ, பொறுங்க.
நரம்புல கொட்டிட்டாங்களே. இதுக்கு ஒரு ஸ்மோக்கர் உண்டு.
இப்படி வச்சுட்டு இதில் ஒரு கயிறுங்க.
இங்க வாங்க.
நான் சைடில் இருக்கேன், நீங்கள் பாருங்களேன் தெளிவா.
கீழே அப்படியே அப்படியே.
இப்படி எடுத்து இப்படி ஒரு கட்டு.
உனக்கு ஒன்றும் கொட்டலையால தம்பி? நாய் அசால்ட்டாக நிற்பாங்க, அவன் தெரியாது.
இப்படி ஒரு கட்டு. அவன் வாங்கினா தெரியும். ஒன்று
கீழே இப்படி இழுத்துலுங்க. கீழே நேரம் இழுத்துட்டு ஆடும். இன்னும் டைட் ஆகிடுங்க.
இது கவுத்திய
இதுக்கப்புறம் I will manage.
40 நாளைக்கு மேலே நம்ம ஊருக்குள்ளே இருந்தாலும் தேனே வைக்கல. இப்போ நல்லா சோலைவனம் பூ பாலைவனத்துலேருந்து இப்போ நம்ம சோலைவனத்துக்கு தூக்கிட்டு வந்திருக்கோம். தோட்டத்தில் நல்ல முருங்கைப்பூ, கொல்லா மரம் நல்லா பூத்து காய்ச்சி கிடக்கு.
தள்ளி போ.
இப்போ நம்ம இதை இங்கே கொண்டு வச்சிடலாம். கொல்லா மரத்து உள்ளே கொண்டு வைக்க போகிறோம். அடிச்சு விடாத உன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு தெரியுது தெரியலன்னு. ஐயோ ஐயோ வைங்க.
நாட்டுக்கோட்டையா இருக்கு,
ரைட், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஏறி இறங்கி இருக்குல்ல.
ஏ இல்லை, சம்முன்னு இருக்கு.
இருக்கும். எப்படி
தவத்தை இப்படிதான் நம்ம எது பண்ணாலும் தப்புன்றியே. இப்போ மேலும் பள்ளமா இல்லையா?
இல்லை
யோ, இப்போ தான் ஏன் மேலும் பள்ளமா இருக்கு?
சொல்லு. எவன் வந்தாலும் வர்றது வலியோட சேர்த்து வச்சு கொட்டுற மாதிரி இருக்கும்.
நீங்கள் என்ன பண்ணுறா?
வச்சாச்சு. இனி ஒரு 40 45 நாள் கழிச்சு, எத்தனை நாள்?
அவன்தான். நம்ம ஒரு வாரம் கழிச்சு போல ஏதாவது உள்ள ஏதாவது ரிசல்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கடுத்து இல்லைன்னா வேறு ஏதாவது வழி பண்ணுவோம்.